திருமாலின் பத்து அவதாரங்களை பற்றி. தச அவதாரம் என்பது திருமாலின் பத்து அவதாரங்கள் ஆகும். காக்கும் கடவுளான திருமால் உலக உயிர்களை துன்பங்களிலிருந்து காப்பாற்றி நல வாழ்வு வாழ பத்து அவதாரங்களை இப்புவியில் செய்தார். அவையே தச அவதாரம் அல்லது திருமாலின் பத்து அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தசம் என்றால் பத்து என்று பொருள். தீமைகளை விலக்கி உலக உயிர்களின் நல்வாழ்வுக்கு இறைவனின் இந்த பத்து அவதாரங்கள் ஆகும். பல்வேறு புராண சம்பவங்கள் அரியும் சிவனும் ஒன்றே என்று நமக்கு உணர்த்துகின்றன. திருமால் பத்து அவதாரங்கள் எடுத்தார். இந்த பத்து அவதாரங்களில் பெருமாள் சிவபெருமானை பூஜித்ததற்கு பல சான்றுகள் உள்ளன. இப்பொழுது திருமாலின் பத்து அவதாரங்களை பற்றி பார்ப்போம். முதலில் பார்க்க இருப்பது மச்ச அவதாரம். சோமுகாசூரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது திருமால் பெரிய சுறாமீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். பிறகு மீன் உருவத்துடன் கடலுக்கடியில் சென்று மகிழ்ச்சியில் கடலை கலக்கி விளையாடினார். இந்த செயலால் உலகம் துன்பமடைந்தது. அப்போது சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவம் எடுத்து திருமாலுக்கு தன் தவறை உணர்த்தினார். அடுத்து பார்க்க இருப்பது குர்மாவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது மத்தாக இருந்த மந்திரமலை கடலுக்கடியில் முழுகாமல் இருக்க ஆமை, அதாவது கூர்மம் அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார் திருமால். ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கும் வல்லமையை தர சிவபெருமானை வேண்டினார். அடுத்து பார்க்க இருப்பது வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்தினார். சிவ தரிசனத்தால் சினம் தணிந்த பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலமே திருப்பன்றிகோடு. வராகம் என்றால் பன்றி என்ற பொருள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது.
அடுத்து பார்க்க இருப்பது நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். அவரது உக்கிரத்தை தணிக்க அதனினும் மேற்பட்ட உக்கிரத்துடன் சிவபெருமான் சரபேஸ்வரராக வடிவமெடுத்தார். அடுத்து பார்க்க இருப்பது வாமன அவதாரம். மலைநாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனை குள்ள அந்தணன், அதாவது வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். அடுத்து பார்க்க இருப்பது பரசுராம அவதாரம். ஜமதாக்னி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்த்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம் ஆகும். அடுத்து பார்க்க இருப்பது ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்தவும், பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும், அநியாயத்தை எப்பாடுபட்டெனும் வேரறுக்கவும், சிவபக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் ராம அவதாரம். அடுத்து பார்க்க இருப்பது பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் முன்பு அவரது சயனமான ஆதிசேஷன் பலராமனாக உருவமெடுத்ததாகவும், திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவமெடுக்கச் செய்தார் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. அடுத்து பார்க்க இருப்பது கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குருஷேத்திர யுத்தத்திற்கு காரணபூதராய் அழித்தல் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகிறது. அடுத்து பார்க்க இருப்பது கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் என்பது இந்து சமயத்தின் கூற்றுப்படி விஷ்ணு பகவானின் பத்தாவது மற்றும் இறுதியான மகா அவதாரம் ஆகும். கல்கி பகவான் கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீயவைகளையும் அழிப்பவர் என்பது ஒரு கூற்று. கல்கி என்பதன் பொருள் காலம் அல்லது முடிவெளி ஆகும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.